தேவைதானா? சத்திய தெய்வம் உண்மையில் மனிதனுக்கு தேவைதானா? இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதத்தில் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சத்திய தெய்வத்தை மனிதன் அறிந்தால் அந்த தெய்வத்தை குறித்த காரியத்திலிருந்து அவன் ஏமாற்றப்படுவதில்லை. அப்படி என்றால் அந்த சத்திய தெய்வம் எப்படி இருப்பார் என்று வேதவசனம் கூறுகிறது. எரேமியா பத்து பத்து கூறுகிறது, கர்த்தரோ மெய்யான தேவன், அவர் ஜீவனுள்ள தேவன். சத்திய தேவன் எப்படி இருப்பார்? அவர் மெய்யானவர், அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். அப்படிப்பட்ட சத்திய தேவன் மாத்திரம்தான் மனிதனுடைய இருதயத்தில் உள்ள பயத்தையும் நீக்கி அவனுக்கு சமாதானத்தை தர வல்லவர். எனவே அவரை பின்பற்றுகிறவர்களுக்கு அவர் கொடுத்த வாக்குத்தத்தம் என்னவென்றால், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று அவருடைய வார்த்தை கூறுகிறது. எனவே இந்த வார்த்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட பயமாயிருந்தாலும் சத்திய தெய்வத்தை நீங்கள் தேடுவீர்கள் என்றால் அவர் உங்களுடைய வாழ்க்கையின் கலக்கத்திலிருந்து அவர் உங்களை மாற்ற வல்லவராயிருக்கிறார். சத்திய தெய்வத்திற்கும் போலியான தெய்வத்திற்கும் என்ன வித்தியாசம்? எப்படி ஒரு போலியான வாட்ச் ஒரு மனிதனுக்கு உபயோகமற்றதோ அதே போலதான் போலியான தெய்வம் மனிதனுக்கு ஒருபோதுமே உபயோகமாக இருக்க முடியாது. ஆனால் எப்படி ஒரு சரியான வாட்ச் மனிதனுக்கு உபயோகம் உள்ளதாய் காணப்படுகிறதோ அதே போல சத்திய தேவன் மனிதனுடைய வாழ்க்கையிலே அவனுக்கு பிரயோஜனம் உள்ளவராய், அவனுக்கு பயன் உள்ளவராய் இருப்பார். எனவே உங்களுடைய வாழ்க்கையிலும் அந்த சத்திய தெய்வத்தை நீங்கள் அறியுங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா கலக்கத்திலிருந்து விடுதலையாக்கி உங்களை உங்களுக்கு சமாதானத்தை தந்து ஆசீர்வதிப்பார். நன்றி.